கடுமையாக கேட்டிருக்கோம். தொகுதியை பயங்கரமாக ஆக்கியிருக்கோம். பரவாயில்ல, ஆக்கியிருப்பாங்க. இனிமே வரும்போது நீங்கள் ஆதரவு கொடுங்க, சரிதானே? உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் இந்த பூத்தில் ஒரு 20 பேர் கொண்ட கமிட்டி போட்டிருக்கோம். அந்த கமிட்டி அந்த கமிட்டியில் வந்து சொல்லணும், இந்த இது எங்களுக்கு வேணும், எங்களுக்கு இந்த இது வரணும். போய் கேட்டால் இல்லைங்கிறாங்க. பேங்க்ல கேட்டால் லோன் தர மாட்டாங்க. முத்ரா திட்டம் யார் யார் வாங்கி தருவாங்க? வாங்க, உங்களுக்கு தேவையில்லாம் வாங்க, பென்ஷன் வருது உங்களுக்கு. அதான் தேவை. அதாவது முத்ரா திட்டம் சொல்லுங்கப்பா, முத்ரா திட்டம், அதே மாதிரி செல்வ மகள் திட்டம் இருக்கு தெரியுமா? பிள்ளைகளுக்கு வந்து ஒரு 7 7 7 7 வயசு 7 வயசு வரைக்கும் ஒரு லட்சம் ரூபா, 3 லட்சம் வந்து பிள்ளைங்க 18 வயசு மேலே ஆனோன்னா மெடிக்கல் இருக்கு, எல்லாமே வர மாதிரி.
தண்ணி விட்டு
அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேலை பார்க்குற ஆம்பளைங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு 1 ரூபா மாதிரி மாதம் 30 ரூபா கட்டினாங்க. 50 வயசுக்கு மேலே ஓய்வூதியம் மாதிரி இன்கம் இது பென்ஷன் மாதிரி வரும். இப்போ நான் இருக்கேன்னு வைங்க, எனக்கு முடியாது. ஒரு 20 வயசுல இருக்க ஒரு இளைஞர் கட்ட ஆரம்பிக்கிறான், ஒரு 30 வருஷம் கட்டுறான், மாதம் 30 ரூபா, வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 360 ரூபா, 400 ரூபான்னு வைங்க, 400 ரூபான்னு வைங்க. எத்தனை வருஷம் கட்டுறாப்ல? 30 வருஷம் கட்டுவாப்ல. கொண்டாந்து 12,000 தான் கட்டுறாங்க. ஆனால் மாதம் 5000 ரூபா பென்ஷன். இவர் கட்டுறது 12,000. ஆனால் இவருக்கு 50 வயசுக்கு மேலே ஓய்வூதியம் மாதம் 5000. நல்ல திட்டமா இல்லையா? இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தொழிலாளில இருந்து, லேபர்ல இருந்து, பப்ளிக்ல இருந்து, பெண்கள்ல இருந்து, செல்வ மகள்ல இருந்து எல்லாத்துக்கும் திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை நம்ம பார்க்கறது இல்ல, படிக்கிறது. நோட்டீஸ் கொடுத்தீங்களாப்பா? எங்க ஸ்கீம் இதாங்க. கிளையில யார் இருக்கீங்களோ அவங்க வந்து இதெல்லாம் படிச்சு மக்களுக்கு சொல்லணும். புரியுங்க?
சோறில் விட்டீங்களா? சோறில் விட்டியாச்சா?
இதெல்லாம் படிச்சு சொல்லணும். என்னென்ன என்னென்ன பாருங்க, தந்தையார் பகவத் தாயார் இதுக்கு இதை கொடுங்க, இதை கொடுங்க.
நல்லா
இல்ல, அது இல்லை, அது
சரி சரி, அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன். நாங்க இப்ப வந்து அதாவது உங்களுக்கு தெரியாதுல்ல, பிஜேபி வந்து இடையில வாஜ்பாய் ஐயா இருந்தாங்க, அதுக்கு மேல மறுபடியும் காங்கிரஸ் வந்துச்சு. இப்ப மோடி வந்தாரு. குஜராத்தை ஃபர்ஸ்ட் கிளாஸ் வச்சிருக்காரு. அந்த குஜராத்தை வந்து குஜராத் எம்பியா இருந்தா பரவாயில்ல, எம்பியா தான் வந்தாரு. இன்னைக்கு உலக நாடுகளே வந்து இந்திய பிரதமர் வந்து எதிர்பார்க்கிறாங்க, வந்து ராத்திரி பகல் பார்க்கிறாரு.
இந்த நோட்ஸ்
எங்களுக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசம் மாதிரி பிடிக்கணும். நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வீடு வீடா போகணும், மக்களை சந்திங்க, மக்கள்கிட்ட நம்மளுடைய இது செயல்பாடுகளை எடுத்து சொல்லுங்க, நம்ம திட்டங்களை எடுத்து சொல்லுங்க, மக்கள்கிட்ட அவேர்னஸ் உண்டாக்குங்க, விழிப்புணர்வு.
அது விட்டுனு.
லஞ்சம் கொடுக்கக்கூடாது, பணம் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது. எல்லா மக்களும் தேசத்துல பிறந்த, இந்தியாவில் பிறந்த எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உண்டு. எல்லாருக்கும் உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம். இது பாரதி, தேசிய கவி பாரதியார் சொன்னது. அதை இப்ப நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.